Hi friends, mini vlog நூற்றி முப்பத்தி அஞ்சு சண்டே எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தா எழுபத்தஞ்சி தொள்ளாயிரம் இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பூரி செஞ்சாச்சு. வெயிட் குறைஞ்சிருக்கு, பூரி சாப்பிட போகிறேன். என்ன ஆக போகுது தெரியல, மண்டே செக் பண்ணி பார்த்தா தெரியும். நைட்டு ஊற வச்சு முளைக்கட்டை வச்சுருந்தேன். சூப்பராக நல்லா முளைக்கட்டி வந்துருச்சு. என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன். சாப்பிட்ட கையோட லஞ்ச் செய்ய கிளம்பிட்டேன். காளான் வந்து தொக்காட்டம் செய்யணும். ஹேர் பேக் ரெடியாக இருக்குது. அதை தலையில் போட்டுட்டு இதை வந்து காளான் தாளித்து விட்டுற வேண்டியதான். வெறும் சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி மட்டும் வதக்கி காளானை போட்டு மட்டன் பொடி தூணா அருமையான தொக்கு. சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி எல்லாம் தோற்று போயிடும். எப்போவுமே கொஞ்சம் காரத்தை அதிகமாக போட்டுருவேன். இன்றைக்கி கணக்காக போட்டிருந்தேன், லஞ்சுக்கே தீர்ந்து போச்சு. சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதெல்லாம் பத்தாதுன்னு சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பஜ்ஜி வேணும்ட்டாங்க. சண்டே இப்படி தான் போச்சு. பாய், thanks for வாட்சிங்.